ஆண்களே, டெய்லி தலைக்கு Shampoo போட்டு குளிக்கும் நபரா நீங்கள்? அப்போ உங்களுக்கான ரிப்போர்ட். கிராமப்புறங்களில் உள்ள ஆண்கள் பெரும்பாலும் ஆற்றுக்கு சென்று ஒரு குளியல் போடுவார்கள். அப்போது தலைக்கு குளிக்காமல் வரமாட்டார்கள். அந்த இயற்கையாக கிடைக்கும் ஆற்று நீரால் அவர்களுக்கு ஒன்றும் ஆகாது. அதே நகர்ப்புறங்களில் வாழும் பெரும்பாலான ஆண்கள் தினமும் தலைக்கு Shampoo போட்டு குளிக்க விரும்புகிறார்கள். ஆனால் அப்படி குளிப்பது உண்மையில் நல்லதா இல்லையா என்பது குறித்து இங்கு பார்க்கலாம். முடி பராமரிப்பு விஷயத்தில் பெண்களை விட ஆண்கள் குறைவு என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் பெண்களைப் போல் அல்லாமல் ஆண்களின் தலைமுடி மிகவும் சிறியதாக இருப்பதால் பெரும்பாலான ஆண்கள் தினமும் தலைக்கு Shampoo போட்டு குளிக்க விரும்புகிறார்கள். ஆனால் இப்படி தினமும் தலைக்கு Shampoo போட்டு குளிப்பதனால் நிச்சயம் நன்மை கிடையாது என்றுதான் சொல்ல வேண்டும். இதில் பெருமளவு தீமைதான் விளைவிக்கும். பெரும்பாலான ஷாம்புகளில் சல்பேட்டுகள், பிற ரசாயனங்கள் இருப்பதால் தான் தினமும் தலைக்கு Shampoo போட்டு குளித்தால் தலைமுடி விரைவில் நரைக்க தொடங்கும் மற்றும் முடி உதிர்வு அதிகம் ஏற்படும் என தெரிவிக்கிறார்கள். அப்படியானால் வாரத்திற்கு எத்தனை முறை தலைக்கு Shampoo போட்டு குளிக்க வேண்டும் என்பதை இங்கு பார்க்கலாம். ஆண்களே நாள்தோறும் Shampoo போட்டு குளித்தால் அவை முடியில் இருக்கும் இயற்கை எண்ணெய்களை அகற்றிவிடும். எனவே வாரத்திற்கு இரண்டு முதல் மூன்று முறை மட்டுமே தலைக்கு குளிக்க வேண்டும். Shampoo உச்சந்தலையில் இருக்கும் அழகு கிருமிகள் மற்றும் அதிகப்படியான எண்ணெய்களை அகற்ற உதவும். அதே சமயம் அதை அதிகமாக பயன்படுத்தினால் முடியின் இயற்கையான எண்ணெய்களை குறைத்து தலைமுடியை வறட்சியாகவும் உதிரக்கூடியதாகவும் மாற்றிவிடும். ஒருவேளை நாள்தோறும் உடற்பயிற்சி செய்தால் அல்லது அளவுக்கு அதிகமாக வியர்த்தால் வேண்டுமானால் கூடுதலாக ஒரு நாள் கூடுதலாக தலைக்கு குளிக்கலாம். முக்கியமாக எண்ணெய் பசை முடி உள்ளவர்கள் அடிக்கடி Shampoo போட்டு குளிக்கலாம். ஆனால் அதற்கு ஏற்றாற் போன்று தரமான அதிக ரசாயனம் இல்லாத ஷாம்புவை பயன்படுத்தி ஆண்கள் தலைக்கு குளிக்கலாம். இதே போன்று வறண்டு எண்ணெய் பசை இல்லாத முடி வைத்திருக்கும் ஆண்கள் நாள்தோறும் தலைக்கு குளிக்கும் போது Shampoo போடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. இல்லையெனில் உங்கள் தலைமுடி நரைக்க தொடங்கும் மற்றும் விரைவில் முடி உதிர்ந்துவிடும். எனவே நாம் பார்ப்பதற்கு அழகாக இருக்க உடல்வாகு மட்டுமின்றி நம் தலைமுடியும் தான் நம்மை அழகாக காண்பிக்கும். இந்த தலைமுடியை சரியான முறையில் பராமரிப்பது அவசியமாகிறது. மேலும் தலைமுடி இருந்தால்தான் திருமணமே நடைபெறும். தலைமுடியில் சற்றும் முடி இல்லாமலோ அல்லது சொட்டை விழுந்து விட்டாலோ திருமணம் தள்ளி போகும். எனவே தற்போதைய காலநிலையில் நமது முடியை பராமரிப்பது சிரமம்தான் என்றாலும் ஓரளவுக்கு நம் தலைமுடியை பாதுகாக்க வேண்டும் என்கிறார்கள் இந்த துறையை சார்ந்த மருத்துவர்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.